2025வது வருடத்தில் எந்த ராசிக்கு குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்கலாங்க. எல்லா ராசிகளுக்குமே வருஷம் முழுவதுமே அந்த குழந்தை பாக்கியத்துக்குடைய பாக்கியம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. அது வந்து ஒரு சில மாதங்களில் ஒரு சில வருடங்களில் மட்டும்தான் இருக்கும். அப்படி பார்க்குற போது பலருக்கு வந்து இது வரைக்கும் குழந்தை பாக்கியமே இருந்திருந்திருக்காது. 2024 வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து நிறைய பேர் வந்து காத்திருந்திருப்பாங்க. அதே மாதிரி மொதல் குழந்தை பிறந்திருக்கும், ஒரு சிலருக்கு இரண்டாவது குழந்தை வந்து டக்குன்னு கிடச்சிருந்திருக்காது. அவங்க கூட வந்து ஒரு சிலர் அந்த குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி தான் இந்த வீடியோ பதிவில். பொதுவாக மகர ராசிக்காரவங்களுக்கு 2025 மேற்குள்ள குழந்தை பாக்கியத்துக்கான சந்தர்ப்பம் இருக்கும். கும்பராசிக்காரவங்களுக்கு 2025 மே மாதத்துக்கு அப்புறமா குழந்தை பாக்கியத்துக்கான சந்தர்ப்பம் வந்து இருக்குங்க. மீன ராசிக்காரவங்களுக்கு 2025 மேற்குள்ள இருக்கிற மாதிரியான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு வரும். மேசத்துக்கு வந்து ஏப்ரல் மே மாதம், செப்டம்பர் அக்டோபர் மாதம் 2025 அந்த காலத்தில் தான் ஒன்று குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். அதாவது குழந்தை பிறக்கலாம் அல்லது குழந்தை வந்து உருவாகலாம் நான் சொன்ன நேரத்தில், சரிங்களா? அதே போல் துலா ராசிக்கு 2025 ஃபுல்லாகவே இருக்கும் அந்த குழந்தை பாக்கியத்துக்குடைய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். அப்போ இந்த காலத்தை பயன்படுத்தி குழந்தை பெற்றுக்கிறதுக்கான முயற்சிகளை நாம் எடுக்கணும். எடுத்தோம்னா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஈடேறும். இப்போ நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. அதே மாதிரி மருத்துவ செலவுகள் வந்து நிறைய பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்போ மருத்துவ செலவு பண்ணுனா கூட சிலருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்காது. காரணம் என்னென்னா நம்ம ஜாதகத்தில் அந்த யோகமும் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த டாக்டர்கிட்ட போய் நம்ம குழந்தை பாக்கியத்துக்காக மருத்துவம் வந்து பார்க்கணும். அப்படி பார்த்தா அந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக குழந்தை உருவாகும் அல்லது பிறக்கும். இப்போ நான் சொன்ன ராசிகளுக்கு இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா இந்த 2025 நான் சொன்ன காலத்தில் அந்த மருத்துவ செலவுன்னு சொல்லுவோம், அது செலவுன்னு வச்சுக்கலாம், அந்த ட்ரீட்மெண்ட்டு நம்ம எடுக்கணும். அப்படி எடுத்தால் குழந்தை பாக்கியத்துக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க.